அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மகர ராசி கால புருஷ தத்துவத்தின் மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் புத்தாண்டு வந்தாச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தாச்சு இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் தெளிவா தெளிவாகவும் விரிவாகவும் ஒரு டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கிரக பயிற்சி நிறைய கிரகங்களின் பயிற்சி நிகழ இருக்கு அந்த வகையில் நிறைய மாற்றங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்ங்கிறத இப்போ பார்க்கலாம் முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் கணவன் மனைவி உறவு நிலை எப்படி பார்க்கலாம் ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தானே அப்ப குடும்ப வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும் இல்லையா அது எப்படி பார்க்கும்போது ஏற்கனவே இப்போதைக்கு மகர ராசி என்பர்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு பட் இப்போ எல்லாமே பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம்ல தான் சொல்லணும் ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்கனவே இருந்துட்டு இருந்திருக்கும் நிறைய தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கணும் இருந்திருக்கும் ஆனா அது எல்லாமே மீண்டும் கூடிய சூழல் உண்டாகும் பிரிஞ்சவங்க கூட ஒன்றிணைவாங்க உங்க விருப்பப்படி குடும்ப வாழ்க்கை அமையும் ஒரு சிலர் கோர்ட் கேஸ்னு போயிருப்பாங்க அவங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது மறையக்கூடிய அமைப்பு உண்டாகும் கோர்ட்டு கேஸ்ன்னு போனவங்க அதெல்லாம் தீர்ந்து அவங்க விருப்பப்படி தனித்தனியாக போகிறதோ அல்லது மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல் இது எல்லாமே நடக்கிறதுக்கான அமைப்பு சிறப்பாக இருக்கும் அதாவது குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிலர் ஆல்ரெடி நாங்கள் டைவர்ஸே பண்ணிட்டோம் இல்லை டைவர்ஸ் பண்ற சூழல்ல தான் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு திரும்பவும் இன்னொரு கல்யாணம் அமைகிறதுக்கு அதாவது மறு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் அடுத்து எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல நான் எங்க குடும்ப வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் கல்யாணம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆல்ரெடி லாஸ்ட் இயரே நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் கை கூடி வந்திருக்கும் இந்த ஆண்டு ஜனவரி டு மே வரைக்கும் திருமண அமைப்புங்கிறது நல்லாவே இருக்கும் ஆனா மே மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கும் நவம்பர் டிசம்பர் காலக்கட்டத்தில் திருமண பாக்கியம் திரும்பவும் கை கைக்கோடி வரும் இந்த இடையில் மே டு அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அடுத்து குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்நேரம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியங்கிறது கிடைச்சிருக்கும் மகர ராசி அன்பகளை பொறுத்த வரைக்கும் அதுலையும் குறிப்பா டெஸ்ட் டியூப் பேபிங்கிற மாதிரி விஷயங்களில் போகிறவங்களுக்கும் நிறைய சக்சஸ் கிடைச்சிருக்கும் இப்போ இந்த மே மாதம் வரைக்கும் நிறைய மகர ராசி அன்பர்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் மே மாதம் வரைக்கும் இப்போ ஆர்டிஃபிஷியலாக நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம் செரகேட்டர் மதர் இல்லை எக் டோனராகவோ ஸ்போம் டோனராகவோ போக போகிறோம் இல்லை அடாப்ஷன் எடுக்கிறோம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்களுக்கு ஏப்ரல் முடியறதுக்குள்ளே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படி இல்லைன்னா மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக எதுவும் ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டாம் கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறது நல்லது திரும்பவும் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் அடுத்து ஏற்கனவே குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க அவங்க எப்படி இருப்பாங்க எப்படி படிப்பாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கல்வி யோகம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கு இது வரைக்கும் உங்க பேச்சை கேட்காத குழந்தைகள் கூட இப்ப உங்க பேச்சை கேட்பாங்க கல்விக்காக மேல் படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்வதற்கான அமைப்புகளும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கு ஆல்ரெடி குழந்தைகள் படிச்சு முடிச்சுட்டாங்க இப்ப வேலை கிடைக்குமானா தாராளமா கிடைக்கும் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் வெளிநாடு சென்று வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கு பினான்சியல் குழந்தைகள் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வந்துருவாங்க குழந்தைகளால மனமகிழ்ச்சிங்கிறத இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் நிச்சயமா கிடைக்கும் அடுத்து உடல் நலம் எப்படி இருக்கும்னா நல்லாவே இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் பெருசா எந்த தொந்தரவுகளும் இருக்காது ஒரு சிலர் ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கும் ஆனா இப்போ அதெல்லாம் சரியாகும் நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் ஜாயின் பெயின் முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது இல்ல நைட் தூக்கம் வராம சிரமப்படுறது ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டில இருக்கவங்களுக்கு இதெல்லாம் ரிலீவ் ஆக கூடிய காலகட்டம் இது அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்புல இருக்கவங்க ஒரு குழப்ப நிலையிலேயே இருந்திருப்பாங்க அதெல்லாம் இப்போ சரியாகும் பிஹெச்டி பல வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்கு ஆனா இது எப்ப முடியும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சாதகமான காலகட்டம் நிச்சயமா முடிச்சிருவீங்க பிஹெச்டி பொறுத்த வரைக்கும் டைட்டில் செலக்ட் பண்றதுலயே ஒரு குழப்ப நிலை இருந்திருக்கும் அதெல்லாம் இப்ப சரியாகும் கைடு செலக்ட் பண்றதுலயே ஒரு குழப்ப நிலை இருந்திருக்கும் அவங்களோட ஒரு கருத்து வேறுபாடு இருந்தா அதெல்லாம் சரியாகி ஒத்து போறதுக்கான சூழல் இருக்கும் கல்வி யோகம் மாணவர்களுக்கு சிறப்பா இருக்கும் இல்ல ஒரு புதுசா கோர்ஸ் எடுத்து படிக்க போறேன் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் படிக்க போகிறேன்னா தாராளமாக படிக்கலாம் அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கல்வி யோகம் சிறப்பாக இருக்கும் ஹெல்த் நல்லா இருக்கும் அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும்னா நிறைய மகர ராசி அன்பர்கள் சொந்த தொழில் நோக்கி போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கு ஆல்ரெடி நிறைய காலகட்டம் நான் வேலை பார்த்துட்டு இப்போ சொந்த தொழில் நோக்கி போக போறேன் இல்லை நான் படிப்பு முடிச்சுட்டா சொந்த தொழில் நோக்கி போக போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் சக்சஸ் ஆகும் ஆனா ஒரே ஒரு விஷயம் உங்க சுய ஜாதகத்துல நீங்க முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கா ஓன் பிசினஸ் உங்களுக்கு செட் ஆகுமாங்கிறத மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க போங்க ஏன்னா அவங்க ஜாதகத்தையே பார்க்காம உங்களுக்கு ஒருவேளை அந்த முதலாளி ஆகிற அமைப்பு இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொழிலுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க நான் போய் தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது இல்லையா அதுக்காக தான் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் ஓன் பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான அமைப்பு இருந்து அதுக்கான தசா புத்தி இப்போ நடந்தால் இப்போ நீங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் ஜாபை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷஸாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஜாப் கிடைக்கும் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு ஃபாரின் போகணுமா அப்படின்னா தாராளமாக போங்க ஏன்னா வேலை சார்ந்த விஷயம் சிறப்பாக அடுத்து ஆல்ரெடி நான் ஜாப்ல தான் இருக்கேன் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா எனக்கு எப்படி இருக்கும்ங்கிறவங்களுக்கு தாராளமாக கிடைக்கும் வர ஜூன் மாதத்துல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் நடக்கிற டைம் உங்களுக்கு ஜாப் சேஞ்ச்க்கான அமைப்பு அல்லது டொமைன் சேஞ்ச்க்கான அமைப்பு டெசிக்னேஷன் சேஞ்ச்க்கான அமைப்பு இதெல்லாம் இருக்கு ப்ரமோஷன் ப்ரமோஷன் வித் ட்ரான்ஸ்ஃபர் இது எல்லாமே சாதகமா இருக்கும் ஜாப் வைஸ் எனி சேஞ்ச் இல்லை மூமெண்ட் இருக்கும் அது உங்களுக்கு சாதகமான மூமெண்ட்டாக தான் இருக்கும் அடுத்து அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பொலிட்டிக்கல் லைன் மிக சிறப்பாக இருக்கும் நல்ல பதவி உயர்வு கிடைக்கும் எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும் அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்திலையும் நல்ல சம்பாதிக்கலாம் முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக நல்லா இருக்கும் அதுலயும் மே மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் நகை சேரக்கூடிய அமைப்புங்கிறது கொஞ்சம் சுமாரா இருக்கும் அந்த பீரியட்ல தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனும் அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் நீங்க தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் மே மாதத்துக்கு பிறகு நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கிறது நல்லது நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமா பண்ணலாம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே இருக்கும் அடுத்து பொருளாதாரம் நல்லா இருக்குமா பினான்சியல் டெவலப்மென்ட் இருக்குமானா நிச்சயமா நல்லா இருக்கும் மார்ச் மாதத்துல இருந்து செலவுகள் கூடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கும் செப்டம்பர் மாதம் வரைக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்சு இருக்கும் கையில பணம் வரும் ஆனா பெருசா கையில பணத்தை தக்க வச்சுக்க முடியாது ஏதாவது ஒரு வழியில செலவுகள் வந்துகிட்டே இருக்கும் இருந்தாலும் பண வரவுங்கிறது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும் அடுத்து ப்ராப்பர்ட்டி வாங்க வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு அப்படின்னா மே மாதத்துக்குள்ள ப்ராப்பர்ட்டி வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு அல்லது நவம்பர் டிசம்பர்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இதுக்கு இடையில மேல இருந்து அக்டோபர் வரைக்கும் சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு கொஞ்சம் சுமாரா இருக்கும் இந்த பீரியட்ல சொத்து பத்து வாங்குறது கட்டடம் கட்டுறது வீடு கட்டுறது அல்லது இண்டஸ்ட்ரி கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு மே மாதத்துக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா செகண்ட்ல கண்டிப்பா முடிச்சிடலாம் செகண்ட் ஸ்டார்ட் கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கும் தாண்டை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக கடன் வாங்கலாமான்னா தாராளமா கடன் வாங்கலாம் கடன் அடைச்சிருவீங்க ஒரு சிலருக்கு வெளியூர்ல சொத்து பத்து வாங்குறது வீடு வாகனம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும் அடுத்து சுபகாரியங்கள் செய்ய முடியுமா கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் சுப காரியங்கள் செய்யற அமைப்பு சிறப்பா இருக்கு ஒரு காது குத்து வைக்கிறேன் விசேஷம் வைக்கிறேன் கிரகப்பிரவேசம் வைக்க போறேன் இல்ல கல்யாணம் பண்ண போறேன் சடங்கு சுத்த போறேன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுபகாரிய அமைப்பு மே மாதம் வரைக்கும் சிறப்பா இருக்கு அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா ரிலேட்டிவ் சர்க்கிள்ல ஏற்கனவே கொஞ்சம் பிரிஞ்சு போனவங்க திரும்பவும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும் அவங்க தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க அது புது நோக்கத்துக்காக வராங்களோ இல்லையோ அவங்களுடைய தேவைகளுக்காக உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க அதே சமயத்துல அவங்களோட ஒத்து போகுமான்னா இனிவரும் வரும் காலகட்டத்துல ஒத்து போகும் இதுவரை வரைக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்திருக்கும் ஆனா இனிமே ஒத்து போகும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வகையில ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட அதுல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க நண்பர்களோட ஒத்து போறதுங்கிறது நல்லபடியாவே இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அடுத்து ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கும்னா ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும் பல் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும் சிலருக்கு கால் வலி கொஞ்சம் கூடுதல் ஆகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா பெரிய அளவுல உடல் உபாதைகள் எதுவும் வராது இதுக்கு வழிபாடை இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா துர்கையம்மன் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும் பகவான் வழிபாடு செய்யறது பிரதோஷ தினங்கள்ல சிவாலயம் சென்று வருவது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வழிபாடுகள் பண்ணீங்கனாலே லட்சக்கணக்கில் பெரிய அளவுல செலவு பண்ற அமைப்பு எல்லாம் இல்லாம கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு மொத்தமா எப்படி இருக்குன்னா கண்டிப்பா யோகமான காலகட்டம் தான் தோஷமான காலகட்டம் கிடையாது எந்த விதத்துலன்னு பார்த்தா ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும் நகநட்டு சேர்றது ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கல்யாணம் புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது இந்த மாதிரி அம்சங்கள் எல்லாம் இருக்கு பொதுவாகவே மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பெரிய அளவுல சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஏன்னா மெயினான கிரகங்கள் பிரதான கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்காங்க அதுவும் ஜாப் லைன்ல இருக்கவங்க நல்லாவே முன்னுக்கு வருவாங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சகல ஐஸ்வர்யத்தையும் மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நீங்களும் வேண்டிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்